இதுக்கு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் எப்பயுமே இப்போ நிறைய ப்ரெஸ் மீட்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வரும்போது ரொம்ப ஜாலியாக என்ன பண்ண போகிறோம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன யாராவது எப்படி எப்படி கூப்பிட போகிறோம் அப்படின்னு நிறைய யோசிச்சு யோசிச்சு வருவேன். ஆனால் இன்னைக்கு நான் ரொம்ப வாசல் வரைக்கும் நல்லா வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அடி வயிற்றுல அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கிற மாதிரி எனக்கே பயம் வந்துச்சு. ஐயோ நம்ம படமா, நம்ம நடிச்ச படமா அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வந்துச்சு. ரொம்ப என்ன பேசுறதே தெரியல. பட் என்ன ஒன்று நான் முதல்ல சொல்ல நினைக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன்னா ஒரு முக்கியமான காரணம் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ணன் மீடியா அண்ணன் தான். ஏன்னா நம்ம பண்ற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்கறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் என்னை பற்றி பாசிட்டிவாக இருக்கிற விஷயங்கள் தான் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்குன்னு நம்புறேன். அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அனைவருக்கும் பாவம் தொட்ட நன்றிகள். கவிதாக்கா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வார்த்தைகளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உண்மையிலே ப்ரெஸ் மீட்டிங் பிரியா மோகன் சொல்லலாம். அக்காவை பற்றி நிறைய நான் அப்படிதான் சொல்லுவேன் அக்கா கிட்ட. ஆமா, உண்மையிலே நிறைய சொல்லுவேன். ஆனா அவங்க அந்த அக்கா கூட நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு தெரியும். அவங்க அக்காவோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப வெளில. ரொம்ப நன்றிக்கா, thank you. Gandhi Kannadi எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா, வேடிக்கை பார்த்தவனுக்கு World Cup கொடுத்த மாதிரி தான் எனக்கு இந்த படம். ஏன்னா நான் வந்து இப்படிதான் படம் பண்ணுவேன்றது கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த கனவுல கூட இப்படி நடக்காதுன்ற விஷயம், அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருந்தா இந்த gandhi kannadi எனக்கு அமைஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம காரைக்கால் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் நான் பிறந்த வளர்ந்தேன். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில தான் என்னால இங்க நிக்க முடியுது. எப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும், அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இங்க நான் நிக்கிறேன், இப்படி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். காரைக்கால் பாலா டு gandhi kannadi பாலாவுக்கு முக்கியமான காரணம் அமுதவாணன் தான். அவர் தான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசுறான், எல்லாமே பண்றான் அப்படின்னா அது அவர் தான் காரணம். யாரு என்னன்னு தெரியாத ஒரு பையனை வந்து இப்ப நிறைய சொல்றாங்க, இந்த மனித மதம் பத்திலாம் பேசும்போது யாரு என்னன்னு தெரியாத பையனை அந்த அன்பை மட்டும் வச்சு ஒருத்தரை வந்து நம்ம பார்த்துக்கணும், நல்லா வரணும்னு நினைக்கிறதுனா அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 11-12 வருஷமா நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன். ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லைங்க. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றிங்க, ரொம்ப நன்றி. நன்றி தாண்டி எவ்வளோ வார்த்தைன்னு சொல்லலாம். அப்புறம் அண்ணனோட மனைவி ராஜேஸ்வரி அக்காவுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி அப்புறம் கலக்கப்போதியா அந்த பண்ணோம். ஸோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். அதெல்லாம் தாண்டி நிறைய ரிஜெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, எல்லாருக்குமே வரதுதான். அப்புறம் விஜய் டிவியில் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 18-19 படங்கள் நடிச்சிருக்கிறேன். அந்த படங்கள் வந்து நடிப்பேன், பட் அது ஒரு 11-12 படங்கள் வந்து நடிச்சிருப்பேன், படத்துல வந்திருக்காது. அப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்ன நம்ம இது ஐயோ ஏன் நடிக்கிறோம் எதுவுமே வரலன்னா, அப்போ வந்து இல்லைப்பா இந்த ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவா இருக்காங்க, அவங்க வந்து போர்ஷன் வச்சுக்கலாம், ஸோ இது அது கொஞ்சம் எடுத்து தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பண்ணது கரெக்ட் தான், அவங்க வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஸோ அப்ப நிறைய யோசிப்பேன், டைட்டில் கார்டில் நம்ம பேர் இருக்கும், ஆனால் படத்தில் நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ரொம்ப யோசிப்பேன். அப்போ நானும் ஷெரீஃப் அவர்களும் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணோம். அவர் வந்து இந்த படத்தில் கோ டைரக்டராக இருந்தார், நான் வந்து ஒரு சைடு ஆர்டிஸ்டாக இருந்தேன். அப்போ வந்து நிறைய நாங்கள் பேசுவோம். அப்போ வந்து ரணம்லாம் பண்ணலை, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ பேசும்போது என்னடா பண்றேன் அப்படின்னு எப்படி போனால் விஜய் டிவி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன், அதை நான் அப்படியே அப்படியே சரி வாடா வரேன்னு பேசிட்டு இருப்போம். பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிட்டு, நான் பைக்ல தான் வருவேன், நீ மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு பைக்ல வரல, கேப்ல வந்தேன் ஷூட்டிங்க்கு. கேப்ல வந்துட்டு போகும்போது கேப் வரல, போட்டேன் வரல, எங்க நான் உங்க கிண்டியாண்ட விட்டுருந்தேன், நான் அங்கேருந்து போயிடுறேன் கேப் போட்டு அப்படின்னு சொல்லும்போது கிண்டியாண்ட வந்து மீன் மந்தினோட நச இருக்க பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தோம். அப்போ லைட்டாக மழை தூவி இருக்கு, உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நான் பேசிட்டு இருக்கேன், என்னடா பண்ண போறேன் அடுத்து அப்படின்னு. தெரியல, நான் விஜய் டிவியில தான் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ சினிமா என்ன பண்ண போறேன், எங்க நான் சைடு ஆர்டிஸ்டே கூப்பிட மாட்டாங்க என்னண்ணா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, அதான்டா நானும் கதை எழுதிட்டு இருக்கேன், சரி இப்போ நீ டைரக்ட் பண்ண எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சேன். ஆமா அப்படிதான் கேட்டேன் அவர்கிட்ட சீரியஸா, டேரக்டர் பண்ண எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா, ஒரு 5 சீன் 6 சீன் இப்போ hero பண்ணி டிராவல் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சீனு, அவர் hero கிட்ட நல்லாவே சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லலாம், நான் கண்டிப்பா என்னை கொஞ்சம் ரெஃபர் பண்ணணும்னு சொன்னேன். சரிடான்னு சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் நானும் எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர்லாம் சும்மா பார்ப்பாங்க பேசுவாங்க, அவங்களுக்குலாம் சொன்னாங்க இப்படி கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு ப்ரொடக்ஷன்ல போயிட்டு கமிட் ஆகி கதைலாம் சொன்னாரு. சொல்லும்போது அந்த hero ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து என்னை புஷ் பண்ணி பேசும்போது ஓகேன்ட்டாங்க. பட் அங்கே ப்ரொடக்ஷன்ல இருக்க சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கேட்டது நான் என்ன தப்புன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் இன்னும் இப்படி இந்த பையனா இவன் இப்படி இப்படி இருக்கான், இவன் இப்படி hero ஃப்ரெண்டா, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவா போகலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய அதான் இந்த இது நரம் மாதிரி இருக்கான் இந்த பையன் எப்படி hero கொஞ்சம் அழகா இருக்காரு, கூட இருக்க கொஞ்சம் அழகாவது போகலாங்க, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூ ஆட்கள் போகலாம்னு சொன்னா அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு. ஸோ அப்புறம் வந்து அவருக்கும் அந்த படம் நடக்காம அடுத்துதான் ரணம் நடந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் திடீர்னு அதே மாதிரி தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு +2 வேண்டிய ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி தான் பேச ஆரம்பிச்சோம். பேச ஆரம்பிக்கும் போது தான் ரணம் பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, என்னடா பண்றேன் அப்படின்னு. இல்லைங்க நான் அப்படியே ஷோஸ் அப்படிதான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். படம் பண்றேன்னா இல்லைண்ணா இல்லைண்ணா அப்படி சும்மா பண்ணணும்னு ஆசை தான், யாருன்னு வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது, அப்படியா சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்லுவேன் அப்படின்னாரு. இது என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன். என்ன கேரக்டரா? இல்லடா நீ ஹீரோவா பண்ணலாம்டா. ஹீரோவா? நீலாம் என்ன hero வச்சு படம் பண்ணுவாங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். நீ ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லான படம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன வச்சு நீ எப்படி படம் பண்ணணும்னு கேட்டேன். இல்லைன்னா நான் சொல்றேன் அப்படின்னா நான் அப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கட் பண்ணா ஒரு ஷோல வந்து லாரன்ஸ் அண்ணா உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்னடா ஷெரீஃப் அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அப்படி லாரன்ஸ் அண்ணன் இப்படி கேட்கறான், அப்படி சரி சொல்லி விடுவோம் நம்ம ஆசை என்னன்னு. எனக்கு hero ஆகணும்னு ஆசைண்ணா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். hero ஆகணும்னு ஆசையா? எனக்கு நம்ம மூஞ்சிக்கெல்லாம் நம்ம யாரும் இவ்வளோ ரிஜெக்ஷன் பார்த்துட்டோம், எப்படி நடக்குமோ நடக்காதுன்ற யோசனை எனக்கு ரொம்ப ஒரு எனக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகம் எனக்கு. அப்போ வந்து லாரன்ஸ் அண்ணா நான் hero ஆக்குறேன்டா, நீ ஏன்டா hero ஆக முடியும், நானா hero ஆகணும், நீ ஏன் hero ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு. ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பேர் இப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னாரு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க யாராவது பாலா hero வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க, தம்பியை வந்து hero வா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் சொன்னதோட ஒரு விஷயம் சொன்னார், hero ஆகணும்னா ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குடா, நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், நிறைய இதாகணும். அப்போ ஒரு விஷயம் சொன்னார். நான் ஏன் நீ hero ஆகணும்னு சொன்ன ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்ன தெரியுமா, உன் லுக்கு அதெல்லாம் தாண்டி அவர் ஒன்று சொன்னார், நீ நல்லா இருந்தேன்னா உன்ன மாதிரி ஒரு 35-40 குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மேடையில சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்மளை வந்து ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன், ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படியே சும்மா ஜாலியாக பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஷெரீஃப் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி, இல்லைடா உன்னை வச்சு ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காருடா அப்படின்னு சொல்லி, என்ன வச்சா என்ன சொல்றேன் அப்படின்னு, ஆமா தூக்கிட்டு வாங்க செல்லத்தை அப்படின்ற மாதிரி தான் நான் வரணும், என்னடா ஓகே பண்றேன், உனக்கு அவருக்கு ஓகேவான்னு கேளுங்க, எனக்கெல்லாம் ரெடினா அவருக்கு ஓகேவான்னு கேளுங்க, டீசெண்டா உன்னை வச்சு பண்றேன்னு சொன்னாரு. கதை சொன்னேன், பாலா கேட்குறீங்களான்னாரு. ஆ கேளுங்க என்ன, அதான் உன்னை வச்சு பண்றதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. போய் பார்த்தேன், எதுவுமே இல்லை. இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்திச்ச ஒரு நடிகனுக்கு முதல் முறையா தானாவே வந்த ஒரு ப்ரொடியூசர்னா அது ஜெயகிரண் சார் தான். ஸோ அவரை வந்து நான் என்னைக்குமே ஜெயகிரண் ப்ரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களால ஒரு 5 லட்சத்துக்கு மேலே எனக்கு பரட்டி கொடுக்க முடியாது. காரணம் எங்க ஃபேமிலி அந்த மாதிரி, சுத்தி வட்டாரம் அந்த மாதிரி, நான் ரொம்ப கௌரவமான ஃபேமிலி தான். பட் அந்த டைம்லயும் நம்மளை வந்து கோடிக்கணக்கில் காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நன்றி bro, thank you so much bro, thanks a lot. ஏன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் சில பேர் வருவாங்களோ, அதுல முதல் பிரதர் வந்து ஜெயகிரண் பிரதர் தான். ஸோ அதுக்கப்புறம் நானும் ஷெரீஃபனும் நிறைய பேசுவோம், என்ன பண்ணுவோம். ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னா, இந்த காந்தின்ற கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணா செம்மையா இருக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தின்ற கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது யார் பண்ண பேசும்போது நான் சொன்னேன், பாலாசக்தி சார் கேளுங்கண்ணே, ஆனால் அவர் இந்த நம்ம நான் hero நடிக்கிறனால படத்தெல்லாம் இப்படி பண்ணுவார், கதை நல்லா இருக்கு கேளுங்க. ஸோ ரொம்ப வந்தாருன்னா அந்த படமே ரொம்ப பெருசாகிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க. கேமராமேன் பாலாஜி ப்ரோவும் ஷெரீஃப் போய் கதை சொன்னாங்க. அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன், யார் hero ன்னு கேட்டோன்னா, ஆஹா அடுத்த செக் வைக்கிறாங்களே, hero ன்னு கேட்டா என் பேர் சொன்னா பண்ண மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சேன். பட் பாலா அப்படின்னோடனே டபுள் ஓகே, கதை சூப்பரா இருக்கு பாலான்னு சொன்னோன்னே, ஏன்னா சார்லாம் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டு, அவங்க பார்க்காத உயரம் இல்லை, அவங்க டைரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது, ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது. அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. நீங்க பண்ண உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டர். ஸோ நான் hero லாம் கிடையாது, அவர் தான் இந்த படத்தோட hero. என்னையும் ஒரு ஆளா மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அதெல்லாம் தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப வந்து காந்தி கண்ணம்மா தான் இந்த படத்தோடைய மெயின் கரு. அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்றாங்கன்னு கேட்கும்போது அர்ச்சனாமா. நாங்க அர்ச்சனாமாவா, அவங்க தான் என் படத்துல பண்ணுவாங்களா அப்படின்னு தான் சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். ஆனால் கதையை கேட்டோடனே அர்ச்சனாமா வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனாமா, ரொம்ப நன்றி. நான் உங்க படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்குறேன், என்ன சொல்றதுனே தெரியல. இந்த ரெண்டு லிஜெண்ட்ஸுக்கும் நான் எவ்வளவு நன்றி சொல்லி நான் சொன்னாலும் பத்தாது சீரியஸா. அதான் உண்மை. நீங்க சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டாங்க, படம் பார்த்துட்டு நீங்க சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன்னு கேட்டால் நீங்க சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோவா போட்டுப்பேன், நான் வச்சுப்பேன். நான் ரொம்ப நன்றி, thank you.